படத்தோட பேரு Taxi. பிசினஸ் மேன் கேப்ல போயிட்டு இருப்பான். அவனுக்கு ஏர்போர்ட்ல இருந்து எப்போ கேப்ல ஏறணும்னே ஞாபகம் இருக்காது. ஆனா கேப் டிரைவர் அவன் போக வேண்டிய இடத்த கரெக்டா சொல்லுவாரு. கேப்ல போயிட்டு இருக்கும்போது பிசினஸ் மேன ஒரு கை தொட வரும். அப்ப கேப் டிரைவர் சிக்னல் கொடுத்ததும் அந்த கை காணாம போயிடும். அப்புறம் ஒரு பொண்ணு கார் பின்னாடி ஏறி வரும். மறுபடியும் டிரைவர் சிக்னல் காமிச்ச உடனே அந்த பொண்ணும் போயிடும். கேப்ல பிசினஸ் மேன் செஞ்ச தப்ப சுட்டி காட்டுற மாதிரி பழைய பேப்பர்ஸும் ரேடியோல வாய்ஸும் வரும். அப்புறம் பிசினஸ் மேன் கேபை விட்டு இறங்க ட்ரை பண்ணுவான். ஆனா டோர்ஸ் ஓபன் ஆகாது. அடுத்து அவன் கன்னை வச்சு கார் டிரைவரை ஷூட் பண்ணுவான். ஆனா டிரைவர் சாக மாட்டான். அப்புறம் டிரைவர் அவன் கிட்ட உனக்கு கொல்றது சாதாரணமா ஆயிடுச்சுல்ல, இப்ப நீ கொன்ன பொண்ணு உனக்கு தண்டனை கொடுப்பான்னு சொல்லுவாரு. அடுத்து அவனை ஒரு பொண்ணு பேய் வந்து ஏன்டா நீ பிசினஸ்ல முன்னேற என்ன கொன்னன்னு கழுத்தை பயங்கரமா நெரிப்பா. அப்ப டிரைவர் பேய் கிட்ட இருந்தவனை மறுபடியும் கொல்ல முடியாதுன்னு சொல்வாரு. ஏன்னா பிசினஸ் மேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிளைட் வெடிச்சு இறந்து போயிருப்பான். ஆனா அது அவனுக்கு ஞாபகம் இருக்காது. அடுத்த டிரைவர் நீங்க இறங்க வேண்டிய இடம் வந்தாச்சுன்னு சொல்வாரு. இந்த டிரைவர் இறந்தவங்கள ஆஃப்டர் லைஃபுக்கு கொண்டு போறவரு.